நசாஇ இவைகள்ல வரக்கூடிய சபஉ வசபஊன் எழுபத்தி ஏழு என்று வருகிறது. அதே போன்று புகாரியில வரக்கூடிய ரிவாயத்தில பிதுஉ வசித்தூன் அறுபது சொச்சம் என்று வருகிறது. எனவே உண்மையிலே ஈமானுடைய கிளைகள் எத்தனை? எழுபது சொச்சமா அல்லது எழுபத்தி ஏழா அல்லது அறுபது சொச்சமா என்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எங்களுக்கு எழலாம். ஏனென்றால் ரிவாயத்துகளுக்கு மா மத்தியில ஆஹ் வேறுபாடு இருக்கிறது. எனவே இதை நாங்க எப்படி தத்பீக் செய்வோம், இதுக்கு எப்படி நாங்க விடை காணுவோம் என்றால், முதலாவதாக சொல்லுவோம், இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய சபஈன் வசித்தீன், முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத்தில சபஈன் எழுபது என்று வருகிறது, புகாரில வரக்கூடிய ரிவாயத்தில அறுபது சொச்சம் என்று வருகிறது. எனவே இந்த எண்ணிக்கை என்பது இது யுஸ்தஅமலு லித்தக்சீர், நபி அவர்கள் தஹ்தீத் எழுபது தான் என்று சொல்ல முற்பட்டு இப்படி சொல்லல, எழுபது தான் என்று மட்டிட வரல, அறுபது தான் என்று மட்டிட்ட வரல. பொதுவாக அரபிகளுடைய முஹாவரா அவர்கள் ஆஹ் எழுபது ஏழு இப்படி பாவிப்பது என்பது அவர்களுடைய முஹாவராவில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். எனவே இந்த இடத்துல நபி அவர்கள் அறுபது என்ற ஒரு ரிவாயத்தில, இன்னும் ஒரு ரிவாயத்தில எழுபது இப்படி வந்திருக்கிறது என்றால் இது நபி அவர்கள் தக்சீரை காட்டுவதற்காக வேண்டி, இவ்வளவுதான் அல்ல, இதை விட சொல்வோம் தானே, அதே போல நபி அவர்கள் சொல்லிருக்கிறார்கள். எனவே யுஸ்தஅமல் லித்தக்சீர் லா லித்தஹ்தீத், இங்க தஹ்தீதை காட்டுவது நோக்கமல்ல, நபி அவர்கள் தக்சீருக்காக வேண்டி சொன்னார்கள். நபி அவர்கள் இந்த இடத்திலே நாடவில்லை. ஏனென்றால் ஈமான் என்பது அதற்கு ஷாப் கசீரா, அதிகமான ஆஹ் ஈமான்கள் இருக்கிறது. எனவே நபி அவர்கள் இந்த இடத்திலே தக்தீரை நாடினார்கள், தஹ்தீதை நாடவில்லை என்பது இது முல்லா அலி காரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆஹ் மிர்காத்திலே சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று இரண்டாவதாக நாங்கள் விடை சொல்லுவோம், நபி அவர்கள் ஒரு ரிவாயத்தில அறுபது, இன்னும் ஒரு ரிவாயத்தில எழுபது இப்படி சொல்லிருக்கிறார்களே என்றால் நாங்க இதற்கு விடை சொல்லுவோம் என்னென்றா, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைந்த அளவு ஆஹ் அறுபது என்று சொன்னார்கள் ஆரம்ப காலம். பிறகு ஆஹ் அதிகரிப்பை நபி அவர்கள் அறிந்து கொண்டார்கள், எனவே எழுபது என்று சொன்னார்கள். இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிறகு எங்களுக்கு அது சம்பந்தமாக ஒரு அறிவு கிடைக்கக்கூடிய நேரத்திலே அதை நாங்கள் அதிகரித்து சொல்வதை போல நபி அவர்கள் அறுபது என்று சொன்னார்கள் ஒரு கட்டத்தில, அடுத்த கட்டத்தில நபி அவர்கள் எழுபது என்று சொன்னார்கள். எனவே இது எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு தராது.
அதே போன்று மூன்றாவதாக இதுக்கு நாங்க விட சொல்லுவோம் என்னன்னா, இங்க ரிவாயத்துகள் மாறி வந்திருக்கிறது. இந்த மாற்றத்தின் காரணமாக ஆஹ் அல் அததுல் அகல் குறைந்த எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த குறைந்த எண்ணிக்கை என்பது அதிகமான எண்ணிக்கையை இல்லாமல் ஆக்கி விடாது. எனவே குறைவு அதிகம் என்று வரும் பொழுது நாங்கள் அதிகத்தை தான் எடுத்துக் கொள்ளுவோம். எனவே எழுபது சொச்சம் கிளைகள் ஈமானுக்கு இருக்கிறது என்பதாக நாங்கள் சொல்லுவோம். அதே போன்று இந்த ஹதீசுகள் புகாரியில வரக்கூடிய ஹதீஸ், இந்த ஹதீஸ இமாம் காதி இயாத் ரஹிமஹுல்லா போன்ற பல உலமாக்கள் இந்த ரிவாயத்துல் புகாரியை தர்ஜீஹ் செய்திருக்கிறார்கள், சரி கண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் ரிவாயத்துல் புகாரி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ரிவாயத் என்பது அஅலா மின் ரிவாயத்தி முஸ்லிம், முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ரிவாயத்தை விட தரம் உயர்ந்தது. எனவே இது இந்த ரிவாயத்தை சரிகண்ட உலமாக்களும் இருக்கிறார்கள். அதே போன்று ஆஹ் முஸ்லிமுடைய ரிவாயத்தை சரிகண்ட உலமாக்களும் இருக்கிறார்கள். அதிலே உதாரணமாக இமாம் நவவி போன்ற பெரும்பெரும் உலமாக்கள் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ரிவாயத்தை சரி கண்டிருக்கிறார்கள். அவர்கள் சரி கண்டதற்குரிய காரணம் என்ன? ஜியாதத்து சிகா மக்பூலா, அதிகமான எண்ணிக்கை, ஒன்றை குறைவாக சொல்லிட்டு அதிகமாக சொல்லும் பொழுது அது மக்பூலா என்ற தரத்திலே இருக்கிறது. எனவே அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற ஸ்தானத்திலே அதை இவர்கள் தர்ஜீஹ் செய்திருக்கிறார்கள். இமாம் அல்லாமா இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், தத்தப்பஅத்து மஅனா ஹாதல் ஹதீஸ் முத்தத்தன், இந்த ஹதீதுடைய கருத்து மானா சம்பந்தமாக நான் பல காலம் இதனை ஆராய்ந்தேன். வஅதத்து தாஆத், இந்த இபாதத்துக்களை நான் எண்ணி பார்த்தேன். அவைகளை எண்ணி பார்க்கும் பொழுது நான் தசீது அலல் பிதஇ வஸ்ஸபஈன், எழுபதை விடவும் மேலதிகமாக நான் என்ன செய்து கொண்டேன், இதனை ஆஹ் பெற்றுக்கொண்டேன். ஃபரஜஅத்து இல சுன்னா ஹதீஸ், அதே போன்று குர்ஆன், இந்த இரண்டின் பால் நான் சென்று இதனை எண்ணி பார்த்த பொழுது அந்த நேரத்திலே நான் இந்த கொண்டேன். ஹதீதையும் குர்ஆனையும் சேர்த்து நான் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஃபைதன் ஹிய சபஉ வ சபஊன், இதிலே எழுபத்தி ஏழை நான் எழுபத்தி ஏழு அமல்களை நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக சொல்லிட்டு சொல்கிறார்கள். ஃபஅலிம்து, அதற்கு பிறகுதான் நான் அறிந்தேன், அன்னஹுல் முராத், இந்த ஹதீதிலே வரக்கூடிய ஆஹ் எழுபத்தி ஏழு என்ற இந்த இபாதத்துக்கள் இதுதான் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்பதாக சொல்லுகிறார்கள். அத மிர்காத்துல கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழையும் பட்டியலிட்டு எங்களுக்கு போட்டு காட்டுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நான் அதை ஒன்றாக சொல்லல, நீங்க முடியுமாக இருந்தால் மிர்காத்துல அது சம்பந்தமாக நீங்க பார்த்துக் கொள்ளுவோம். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், கது தக்கல்லஃப ஜமாஅத்துன் அத்தஹா பி தரீக்கில் இஜ்திஹாத். இந்த எழுபத்தி ஏழையும் எண்ணுவதற்காக வேண்டி அதிகமானவர்கள் தயாரானார்கள். ஆனால் அனைவராலும் முடியாமல் போய்விட்டது என்பதாக சொல்லுகிறார்கள். அதுல இமாம் பைதாவி, இமாம் கர்மானி இப்படியான ஆஹ் பல உலமாக்களை இந்த இடத்திலே எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நான் அதை குரூப்ல உங்களுக்கு போட்டோ ஒன்று போடுறேன்னா அந்த எழுபத்தி ஏழு விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் குரூப்ல போட்டோ ஒன்று போடுறேன். ஹைர் அல்லாஹ். இதோட நாங்க எங்களோட பாடத்தை ஆஹ் இன்றைக்கு முடிச்சு கொள்வோம். எனவே இன்றைய எங்களோட பாடம் அல் ஈமானு பிதுஉ வ சபஊன ஷுஅபா சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம். எதிர்வரக்கூடிய எங்களோட அடுத்த கிளாஸ்ல ஃபஅஃதலுஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ். உண்மையிலே இந்த வார்த்தைக்கு கிட்டத்தட்ட ஆஹ் மூன்று விதமான கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லிடும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பாடங்கள்ல நீங்க கட்டாயம் கலந்து கொள்ளுங்க, மிக பிரயோஜனமாக இருக்கும். உண்மையிலே கவலையான விடயம், அதிகமானவர்கள் ஆஹ் பாடத்துல இருக்கிறது குறைவாக இருக்கிறது. ஆஹ் அல்லாஹு ஆலம், ரெக்கார்டுகள் உங்களுக்கு கேட்கப்படுகிறதோ தெரியாது, ஆனா கலந்து கொள்ளக்கூடியவர்கள் குறைவாக இருக்கிறீங்க. நாங்க ரெக்கார்டுகள் அனுப்பக்கூடிய நோக்கம் ஆஹ் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடியவங்க கேட்க வேண்டும் என்பதற்காகவே தவிர வேற நீங்க கலந்து கொள்ள வேணாம் என்பதற்கில்லை. ஆஹ் எனவே மிக குறைவானவர்கள் ரெக்கார்டுகள் போடுறதாலேயே சரியா நீங்க குறைவாக வாரீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாகவும் நாங்க ஆஹ் இன்னும் ஒரு பாடத்திட்டம் நாங்க ஆரம்பிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எனவே அதுகள் எங்களுடைய எதிர்காலத்துல நாங்க செய்யும் கொடுக்கப்பட்டு யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கப்படும். ஆஹ் நீங்க ரெக்கார்டுகள் அந்த டைம்ல போடக்கூடிய ஏற்பாடு வராது. எனவே முடியுமானவர்கள் நீங்க கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் பாடங்களுக்கு ஹுதூர் ஆகுங்க. ஹுதூரானீங்கன்னா மிக பிரயோஜனமாக இருக்கும். உண்மையிலே சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் ஆஹ் பெரும் தியாகத்துக்கு மத்தியில தேடி ஆஹ் உங்களுக்கு எடுத்து சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு தடவை நீங்க இப்படி படிப்பீங்களா அல்லாஹு ஆலம் தெரியாது. எனவே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஆஹ் இன்ஷா அல்லாஹ் இதோட நாங்க எங்களோட பாடத்தை இன்றைய பாடத்தை முடிச்சு கொள்வோம். எதுவும் கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தா கேளுங்க. அதே போன்று பெண்கள் இருக்கிறீங்க, நீங்க எதுவும் கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் நீங்க இதுல டைப்பிங்ல போட இயலும். அப்படி இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல இன்ஷா அல்லாஹ் போடுங்க, உங்களுக்கு அதுக்குரிய பதில்கள் தரப்படும் இன்ஷா அல்லாஹ். கேட்கக்கூடிய கேள்விகள் எதுவும் இருந்தா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ்.
சொச்சம் என்ற வார்த்தைக்கு அரபிக்ல நைஃப் என்று சொல்லுவார்கள். இந்த ஹதி ஹதீஸ்ல பிதா என்ற வார்த்தை வந்திருக்கு. இவ்விடத்தை வந்திருக்கக்கூடிய அல் ஈமானு பிதஉ வஸபஊன ஷுஅபா, ஈமான் என்பது எழுபது சொச்சம் கிளைகளை கொண்டது. எனவே பிதா என்ற வார்த்தை பித்தாவுக்கு தான் சொல்லப்படும். ஆஹ் ஆனா அதே வார்த்தை நைஃப் என்ற வார்த்தைக்கும் இதுக்கும் சொல்லப்படும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாங்க முடிச்சு கொள்ளுவோம். அஹ் கட்டாயம் உங்களோட துஆக்கள்ல எங்களை சேர்த்து கொள்ளுங்க. பெரும் தியாகத்தோட செய்யறோம். கட்டாயம் அஹ் உங்களுக்கு பெரியோரு அஹ் சந்தர்ப்பங்கள் இந்த ஹதீஸுடைய கிதாபுகளை படிச்சு அதுக்குரிய சனதுகள் எடுக்கிறதுன்றது அல் இஸ்னாது மினத்தீன் லவ்லல் இஸ்னாத் லகால மன்ஷா மா ஷா. எனவே இஸ்னாத் என்பது எங்களோட மார்க்கத்துல மிக முக்கியமான ஒன்று. எனவே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை எங்களின் மூலமாக ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஆஹ் அல்லாஹு ஆலம், அதுக்கு நாங்க தகுதியானவர்களோ இல்லையோ தெரியாது, என்றாலும் அல்லாஹ் எங்களை தெரிவு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு நாங்க நன்றி செலுத்துறோம். எனவே கட்டாயம் எங்களோட ஹக்கில் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துஆ செஞ்சு கொள்ளுங்க. ஜஸாக்கும் அல்லாஹு அஹ்சனல் ஜஸா, பாரக் அல்லாஹு ஃபீக்கும் வஜஅலக்கும் மினல் ஃபாயிஸீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.